முதல் இருபது இயல் எண்களிலிருந்து ஒரு முழு எண் சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அந்த எண் பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன? ஓகே, நிகழ்தகவு நிகழ்தகவுன்னு என்னப்பா? ஸோ நம்ம நிறைய டைம் சொல்லியாச்சு. நிகழ்தகவு என்னது? பெறப்பட்ட நிகழ்வு டிவைடட் பை மொத்த நிகழ்வு. பெறப்பட்ட நிகழ்வு பை மொத்த நிகழ்வு. ஓகே, மொத்த நிகழ்வு எனக்கு எவ்வளோ இருக்கு? முதல் இருபது இயல் எண்கள். எனக்கு இயல் எங்க ஸ்டார்ட் ஆகும்? ஒன்னுல இருந்து ஸ்டார்ட் ஆகி இருபது வரைக்கும் வரும். அப்போ எத்தனை ஒன்னுல இருந்து இருபது வரைக்கும் எத்தனை நம்பர் இருக்கும்? இருபது நம்பர் தான் இருக்கும். ஓகே, பெறப்பட்ட நிகழ்வு என்னது? பகா எண்ணுன்னு சொல்றாங்க. ஒண்ணுல இருந்து இருபது வரை உள்ள நம்பர்ல பகா எண்ணுக்கு எத்தனை வரும் பார்க்கும். எத்தனை வரும்? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று, பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது. ஓகே, இதான் என்னது? பகை. பகா எண் என்னது? ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். அதாவது இரண்டு வகுத்தியில் மட்டும் கொண்ட எண்கள் பகா எண்கள். அப்ப எத்தனை வருது எனக்கு? எட்டு நம்பர் வருது. அப்ப பெறப்பட்ட நிகழ்வு எனக்கு எவ்வளோ? எட்டு. சான்ஸ் எவ்வளோ? எட்டு பை இருபது. படிக்கலாமா? இரண்டாங்க எட்டு, ஐநாங்க இருபது. சான்ஸ் எவ்வளோ? ரெண்டு பை ஐந்து, ஆப்ஷன் சி. ஸோ அவ்வளோதான். அப்போ நிகழ்ந்த நிகழ்தகவுனாலே பெறப்பட்ட நிகழ்வு பை மொத்த நிகழ்வு. அப்போ மொத்த நிகழ்வு என்னது? முதல் இருபது இயல் எண்கள். எனக்கு இயல் எண்கள் ஸ்டார்ட் ஆகும் ஒன்னுல ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஒன்னுல இருந்து இருபது வரைக்கும், ஒன்னுல இருந்து இருபது வரைக்கும் மொத்தம் எவ்வளோ? இருபது எண்கள். அடுத்து அந்த இயல் எண்கள்ல பகா எண்ணா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பகா எண் என்ன வரும்? ஒன்னுல இருந்து இருபது வரைக்கும் நம்பர்ல ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, மொத்தம் எட்டு நம்பர் தான் வரும். அப்ப எட்டு பை இருபது அடிச்சோம்னா ரெண்டு பை ஐந்து.